என்னம்மா எல்லாம் ரெடி ஆயிட்டீங்களா? எவ்வளோ நேரமாக ரெடி ஆகிட்டே இருப்பீங்க. நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே போய் பட்டு எடுக்க வேண்டாமா? சீக்கிரம் கிளம்புங்க. எல்லாருமே ரெடி தாங்க அத்தை, கிளம்பலாம். நான்லாம் ஒன்றும் வரல, நீங்களாம் போய் எடுத்துகிட்டு வாங்க. நான் எதுக்காங்க? என்னத்த வீட்டுக்கு பெரியவங்க நீங்கள், நீங்கள் வராமல் போனால் நல்லா இருக்குமா? நீங்களும் வாங்க அத்தை. என்ன லக்ஷ்மி புரிஞ்சிக்கவே மாட்டேன்ற? நீங்கள் ரெண்டு பேரும் போங்க. அதான் உங்கள் தங்கச்சியை கூட்டிகிட்டு தானே போகிறீங்க, மூணு பேராக தானே எடுக்க போகிறீங்க, அப்புறம் என்ன? மூணு பேரும் போயிட்டு வாங்க. என்னத்தை இப்படி சொல்கிறீங்க? வீட்டுக்கு பெரியவங்க நீங்கள், நீங்கள் வந்தால் தானே நல்லாயிருக்கும். நீங்களும் வந்து எப்படி என்னன்னு எதுன்னு சொன்னால் தானே அத்தை நல்லாயிருக்கும். வாங்க அத்தை போயிட்டு வரலாம். என்னடி சும்மா சொல்கிறதே சொல்லிக்கிட்டு இருக்க? நான் முழுசாக இன்னும் அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கல, ஞாபகம் இருக்கா இல்லையா? நானும் நீங்கள்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, அதுக்கு எதுவும் தடை போட வேணான்னு எல்லாத்துக்கும் பொறுமையாக போனால் சும்மா ரொம்ப தான் ஓவராக பண்ணிட்டு இருக்க. போய் எடுத்துகிட்டு வாங்கன்னா எடுத்துகிட்டு வாங்க, சும்மா எல்லாத்துக்கும் என்னை வந்து தொ- தொல்லை பண்ணிட்டு இருக்காத. அத்தை இங்கே பாரு லக்ஷ்மி, ஒரு முறை தான் சொல்ல முடியும், திரும்ப திரும்ப உங்களுக்கு என்ன சொல்லிகிட்டே இருப்பாங்களா? அவள் என்ன ரெடி ஆயிட்டாலா இல்லையா? சீக்கிரமாக கிளப்பி கூட்டிகிட்டு போங்க. ஆ சரிங்க அத்தை. நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே போயிட்டு வருவாங்கன்னு பார்த்தா இன்னும் கிளம்பாமே இருக்காங்க. ஏ லக்ஷ்மி சீக்கிரம் கிளம்புங்க, நல்ல நேரமே முடிஞ்சிரும் போல. ஆ கிளம்பிட்டோம் கிளம்பிட்டோம் அத்தை. அர்ஜுன் கிளம்பலாமாப்பா?
ஆ கிளம்பலாம் அண்ணி. அண்ணாலாம் வரலைங்களா?
அண்ணாலாம் ஸ்ட்ரைட்டாக கடைக்கு வந்துடுவாருப்பா. ஏன்னா அவர் காலையிலே வேலை இருக்குன்னு ரெண்டு அண்ணாவும் கிளம்பிட்டாங்க. அவங்க கடைக்கு வந்துடுறேன்னு சொன்னாங்க. நாம் கிளம்பலாம்ப்பா.
ஆ சரிங்க அண்ணி. அண்ணி சந்தோஷ் ஃபோன் பண்ணா பிரியா வீட்டில இருந்து அவங்க காரில் தான் வராங்களாமா. நீங்களும் அண்ணியும் காரில் வந்துருங்க. ஆ, நானும் அனுவும் பைக்கில் வந்துடுறோம். சந்தோஷும் பிரியாவும் பைக்கில் வந்துருவாங்க. அதான் அண்ணி.
ஆ சரிப்பா அர்ஜுன், காலையிலே பெரிய பொண்ணு ஃபோன் பண்ணாப்பா. ஃபோன் பண்ணி சொல்லிட்டா, அவங்க இங்கே வந்துடுறேன்னு சொன்னாங்க, வந்திருப்பாங்க இந்நேரம்.
சரிங்க அண்ணி. அனு வா அனு, நாம போகலாம் முன்னாடி.
ஆ சரிங்க.
அம்மா நாங்கள் போயிட்டு வரோம்மா.
ம் சரி சரி பார்த்து. அக்கா என்னக்கா இவ்வளோ பெரிய கடைக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க? இங்கே பார்த்தாவே விலைலாம் ரொம்ப அதிகமாக இருக்கும் போலயே. அதுதான் வசந்தி நானும் யோசிக்கிறேன். அவங்க பிரியா வீட்டிலலாம் கொஞ்சம் பெரிய ஃபேமிலி தான், அவங்க இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்களே, மாமா வந்தால் என்ன சொல்ல போகிறாருன்னு எனக்கும் தெரியல. ம், பார்க்கலாம், நம்ம அணுக்கு தானே எடுக்க போகிறோம். ம் எவ்வளோ இருந்தால் என்ன, பார்த்துக்கலாம் வா. என்ன சம்மந்திம்மா எல்லாரும் இங்கே நிற்கிறீங்க? வாங்க உள்ளே போய் புடவை பார்ப்போம். ஆ வாங்க வாங்க போகலாம். பிள்ளைங்களாம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கிட்டோம். ஏன்னா இப்போ பிரியாவும் சந்தோஷம் கிளம்பிட்டாங்க அந்த பக்கம், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பட்டு புடவை எடுத்துகிட்டு வரேன்னு. அதே மாதிரி அனுவையும் அர்ஜுனையும் அனுப்பி விடுங்க, அவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துகிட்டு வரட்டும். எப்படியோ அனுக்கு நீங்கள் செலக்ட் பண்ணாலும் அர்ஜுனுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் தான் கட்ட விட போகிறான். அதனால ரெண்டு பேருக்கும் பிடிச்ச மாதிரி எடுத்துகிட்டு வரட்டும். ஓ அ- அப்படி சொல்கிறீங்களாம்மா? அதுவும் கரெக்டு தான். அம், அர்ஜுன் நீ அணுவை கூட்டிகிட்டு போய் பட்டு புடவை எடுத்துக்கிறியாப்பா? நீயே அணுக்கு செலக்ட் பண்ணுப்பா, உங்களுக்கு பிடிச்சிருக்கிறது எதுவோ அதை எடுத்துக்கோங்க, மாமா வந்து காசு கட்டிடுவார், சரியாப்பா?
ஆ ஆ, சரிங்க சரிங்க அண்ணி. நானும் இதை தான் அண்ணி எதிர்பார்த்தேன். நானும் எனக்கு அனுக்கு செலக்ட் பண்ணுறேன் அண்ணி. சரி அண்ணி, நாங்கள் அந்த பக்கம் போய் எடுக்கிறோம். உங்களுக்கு புடவெல்லாம் நீங்கள் இங்கே எடுத்துக்கோங்க.
என்ன அர்ஜுன் ரொம்ப நேரமாக இதுக்கு தான் எதிர்பார்த்துட்டு இருந்த போலையே. <laughs> சரி சரி போங்க போங்க.
அனு வாடி போகலாம்.
ஆ வரேங்க. கிளம்பிட்டாங்க பார்த்தீங்களா? இந்த பிள்ளைங்க இப்படி தான் இருப்பாங்கம்மா. என்னம்மா லக்ஷ்மி, நீ எதுவும் பார்க்கலையா என்ன? வாம்மா புடவை பார்க்கலாம். அம்மா, இந்த கடையில் ஏதோ ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குமோ? கடையே ரொம்ப பெருசாக இருக்கேம்மா. அப்படிலாம் இல்லைம்மா வசந்தி, இங்கேயுமே எல்லா ரேஞ்சிலையுமே புடவைங்க வச்சுருப்பாங்க. என்ன பார்க்குறதுக்கு மக்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்கம்மா. அவ்வளோதானே தவிர புடவைங்க வந்து எல்லாமே நல்லா தான் இருக்கும். எல்லா வெரைட்டியுமே வச்சுருப்பாங்கம்மா. வாங்கம்மா போய் பார்க்கலாம். அப்படியாம்மா, சரிம்மா. எங்கம்மா உங்கள் மருமகளை காணோம்? மருமகளும் மகனும் இன்னொரு பக்கம் புடவை எடுக்க போயிட்டாங்கம்மா. அவங்க இன்னும் கொஞ்சம் புடவெல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் அவங்க பார்க்க போயிட்டாங்க. நாம் மூணு பேரும் போய் எடுக்கலாம் வாங்க. <laughs> சரிங்கம்மா வாங்க.
என்ன அனு, போய் எடுக்கலாமா?
ம் சரிங்க. நான் ஒன்று சொல்லட்டுமா? ரொம்ப ஹை ரேட்டில் வேண்டாங்க. நம்ம வீட்டில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நம்ம கம்மியாகவே எடுத்துக்கலாமே.
ஏய் என்னடி, முகூர்த்த புடவடி, கல்யாணத்துக்குன்னு ஒரே முறை தான் இந்த புடவை எடுக்க முடியும். இது போய் நீ கம்மியா எடுக்கணும்னு சொல்ற? அனு, உனக்கு நான் தான் வாங்கி கொடுக்க போறேன். நம்ம வீட்டில் யாரும் அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ண போறது இல்ல அனு. இதுக்காகவே நான் அமௌண்ட்லாம் சேர்த்து வச்சிருக்கேன்டி. உனக்காக முகூர்த்த புடவை, தாலி செயின் எல்லாமே நான் தாண்டி வாங்கி தருவேன். இங்க பாரு, நான் சொல்ற மாதிரி தான் நீ எடுக்கணும், சொல்லிட்டேன்.
என்னங்க சொல்கிறீங்க? நீங்கள் வாங்கி தர போகிறீங்களா? என்ன திடீர்னு இப்படிலாம் சொல்கிறீங்க?
என்ன இவ்வளோ ஆச்சரியமா கேட்குற? நான் ஒன்றும் புதுசா சொல்லலையே. என பொண்டாட்டிக்கு நான் வாங்கி தரணும்னு நினைக்கிறேன். இதுல என்ன தப்பு இருக்கு? இது நான் வந்து உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சப்ப இருந்தே நான் இதுக்காக தனியா அமௌண்ட் சேர்த்திட்டு இருக்கேன் தெரியுமா? நீ அதெல்லாம் எதுவும் கேட்கக்கூடாது அனு. உனக்கு எல்லாமே நான் தான் வாங்கி கொடுப்பேன். நீ அமைதியா வந்து நான் என்ன சொல்றேனோ அதை செலக்ட் பண்ணு, அது மட்டும் போதும்.
என்னங்க நீங்கள் எனக்காக ஏன் இவ்வளவும் செய்கிறீங்க?
லூசு, நீ ஏன் பொண்டாட்டிடி, உனக்காக செய்யாம நான் வேற யாருக்காக செய்வேன் சொல்லு? உனக்காக தானே செல்லம் எல்லாமே செய்வேன். வா, எது எது யோசிச்சுட்டு இருக்காத லூஸ் மாதிரி. வா போய் எடுக்கலாம் வா.
ம் சரிங்க. அண்ணா அக்கா என்ன பார்க்குறீங்க?
பட்டு புடவை தாம்மா பார்க்கணும், கொஞ்சம் காமிக்கிறீங்களா?
ஆ சரிங்க சார். எந்த மாதிரி பார்க்கணும், எந்த ஃபங்க்ஷனுக்காக பார்க்கணுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பட்டு புடவைங்கள காட்டுவேன்.
முகூர்த்தப்பட்டு காட்டுமா, கல்யாணத்துக்காக பார்க்குறோம். இவங்க தான் கல்யாண பொண்ணு, இவங்களுக்கு தான் பார்க்கணும். கொஞ்சம் எடுத்து காட்டுறீங்களா?
ஆ சரிங்க சார். எந்த ரேஞ்சில் சார் பார்க்குறீங்க?
ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து தேர்ட்டி தௌசண்ட்குள்ளே காட்டுங்க.
ஆ okay sir. Madam, இந்த ஷெல்ஃபில் இருக்கிறது எல்லாமே டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே இருக்க சாரீஸ் தான். உங்களுக்கு ஏதாச்சும் கலர் பிடிச்சிருந்தா சொல்லுங்கள் மேடம், நான் எடுத்து போடுறேன். அப்படியா? ஓகே இருமா நான் பார்க்குறேன்.
அந்த செகண்ட் ரோல ஒரு க்ரீன் கலர் சாரீ இருக்குல்லம்மா, அதை எடுத்து போடுங்களேன்.
இந்த க்ரீன் தானே சார்? இதுதான் சார், பிரித்தா இந்த மாதிரி இருக்கும்.
ஆம், இல்லைங்க இது வேண்டாம். பக்கத்தில் ஒரு ஆரஞ்சு கலர் இருக்குல்ல, அதை எடுத்து காட்டுங்க.
ம், இதுவா சார்?
ஆ அதுதான். ம், இது ஓகே தான். அனு, உனக்கு எப்படி பிடிச்சிருக்கா?
ஏங்க உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, எல்லாமே நல்லா தான் இருக்குது.
ஏய் நீ தாண்டி கட்டிக்க போற, நீ பார்த்து செலக்ட் பண்ணாதானே நல்லா இருக்கும்.
ம் நான் தான் கட்டிப்பேன். ஆனால் உங்களுக்கு பிடிக்கலன்னா என்னை கட்ட விட மாட்டீங்கல்ல, அப்புறம் என்ன? அதுக்கு நீங்களே எனக்கு செலக்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
<laughs> என்ன நல்லா புரிஞ்சு வச்சிருக்கடி. ம் சரி, அப்போது இதுவும் எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. ம், முகூர்த்த புடவை தானே, உனக்கு ரெட் வித் பிங்க்ல பார்க்கலாம். உன் கலருக்கு ரெட்டு சூப்பராக இருக்கும் அனு.
சரிங்க, ஏதோ ஒன்று நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி கொடுங்க. நீங்கள் எது செலக்ட் பண்ணாலும் நான் வேர் பண்ணிக்கிறேன், ஓகேவா?
ஐயோ, நீ ஏன்டி இப்படி இருக்க? எல்லா பொண்ணுங்களும் இந்த மாதிரி புடவை விஷயத்தெல்லாம் அவங்க செலக்ட் பண்ணாதான் அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். நீ என்னன்னா என்ன செலக்ட் பண்ண சொல்கிற? ஷோ, உன்னை வச்சுட்டு. ம் சரி சரி. ஏம்மா இந்த புடவையும் வச்சிருங்க. ம், மேலேருந்து செகண்ட் ரோவில் பாருங்களேன், ஒரு ரெட் வித் பிங்க்ல இருக்கு இல்லைங்களா, அது காட்டுங்க.
ஆ, இதுதானே சார்?
ஆமாம் ஆமாம், இதுதான். அனு, இது சூப்பராக இருக்குடி. உன் கலருக்கு அழகாக இருக்கும் அனு. உனக்கு பிடிச்சிருக்கா?
ஆமாங்க, எனக்கும் பிடிச்சிருக்கு. ரொம்ப அழகாக இருக்குல்ல இந்த புடவை, இதே எடுத்துக்கிறேங்க.
ஏய், உண்மையாகவே உனக்கு பிடிச்சிருக்கா இல்லை நான் சொன்னேன்னு சொல்றியா?
ஐயோ இல்லைங்க, எனக்கு உண்மையாகவே ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால தான் சொல்கிறேன். இதே எடுத்துக்கலாமா?
<laughs> உனக்கு பிடிச்சிருந்தா ஓகே. ஏம்மா இது எவ்வளோம்மா இந்த புடவை?
சார் இந்த புடவை விலை கம்மி தான். நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து தேர்ட்டி தௌசண்ட்குள்ளே கேட்டீங்க. ஆனால் இந்த புடவை செவன்டீன் தௌசண்ட் தான் வரும் சார். பரவாயில்லைங்களா?
ஓ அப்படிங்களா? ம், இது இவ்வளோ கம்மியாக இருக்கே இந்த புடவை. ஆம், என்ன பண்ணலாம்?
ஏங்க கம்மியாக இருந்தால் என்னங்க, இந்த புடவை ரொம்ப சூப்பராக இருக்குங்க, நான் இதே எடுத்துக்கிறேன். ஏன் பதினேழாயிரத்தில் முகூர்த்த புடவை கட்டக்கூடாதுன்னு எதாவது இருக்கா என்ன? எனக்கு அந்த புடவை தான் வேணும், அதே எடுத்துக்கலாங்க ப்ளீஸ்.
இல்லை அனு, நான் உனக்கு நல்ல புடவையாக வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன்டி. நீ என்னன்னா கம்மியான விலையிலே செலக்ட் பண்ணியிருக்க பாத்தியா?
ஏங்க பதினேழாயிரம் உங்களுக்கு கம்மியாங்க? பதினேழாயிரம் ரூபாய் அது போய் கம்மின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு இதே காஸ்ட்லியான புடவை தான். எனக்கு இந்த புடவையே போதும், எனக்கு இதுதான் வேணும்.
<laughs> அனு சரி சரி அனு, இதே எடுத்துக்கலாம். ஏம்மா இந்த புடவையே நீங்கள் பில்டிங்க்கு அனுப்பிடுங்கம்மா, இதே செலக்ட் பண்ணிக்கிறோம்.
ஆ ஓகே சார். வேறு ஏதாச்சும் பார்க்குறீங்களா சார்? ரிசப்ஷனுக்கெல்லாம் ஏதாச்சும் சாரீ வாங்கணுமா சார்?
இல்லைம்மா, ரிசப்ஷனுக்கு சாரீலாம் இல்லை, நாங்கள் லெஹங்கா மாதிரி தான் போட போகிறோம். அதனால நான் அங்கே போய் பார்த்துக்கிறேன், சரிங்களா?
ஆ okay sir. என்னங்க லெஹங்கா நீங்களே சொல்கிறீங்க, வீட்டில் யார்கிட்டையும் எதுவுமே கேட்கல, விளையாடாதீங்க, எல்லாம் ஏதாவது சொல்லுவாங்கங்க.
அதெல்லாம் யார் என்ன சொல்லுவாங்க? என் பொண்டாட்டி என் கல்யாணத்தில் என்ன போட்டிருக்கணும்னு நான் தான் முடிவு பண்ணுவேன், சரியா? எனக்கு ரிசப்ஷனுக்கு கோட் ஷூட் தான் நான் போடுவேன். அப்போ என் பக்கத்தில் நீ லெஹங்கா தான் போட்டுட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு திருப்பி சாரியே கட்டிட்டு இருப்பியா? அதெல்லாம் வேண்டாம் அனு. ஒரு டைம் தான் நம்ம மேரேஜ் நடக்க போகுது. அது நல்லா நமக்கு பிடிச்ச மாதிரி நடந்தால் என்ன இப்போ தப்பு? இதே மாதிரி நம்ம லெஹங்காவும் போய் பார்க்கலாம் வா.
இல்லைங்க, இருந்தாலும் யார்கிட்டையும் எதுவுமே கேட்காம நாம் போய் போய் பார்த்தா நல்லா இருக்காதுங்க. அட்லீஸ்ட் நம்ம அக்கா மாமா கிட்டேயாச்சும் கேட்டுக்கலாங்க, அவங்க வேறு ஏதாச்சும் ஐடியாவில் இருக்கலாம்ல.
சொன்னா கேளு அனு, வா என் கூட வா.
ஏங்க ப்ளீஸுங்க, ஒரு வார்த்தை சொல்லிடலாங்க. சொல்லாமல் இவ்வளோ பெரிய முடிவு எடுக்கிறது தப்புங்க. வாங்க வாங்க.
ஐயோ அனு, உனக்கு புரியுதா இல்லையா? நம்ம கிராமத்துல இருக்கோம், நம்ம ஊர்லலாம் யாரும் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட மாட்டாங்க. நீங்க புடவை தான் கட்டணும்னு தான் வீட்டில் சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்ணுவ? எனக்கு நீ வந்து லெஹங்கா தான் போட்டு இருக்கணும்னு எனக்கு ஆசை. என்னோட ஆசையை பாப்பியா இல்லை வீட்டில் எல்லாரோட ஆசையும் முக்கியமா? நீயே சொல்லு.
என்னங்க இப்படி கேட்குறீங்க? எல்லாரோட ஆசையுமே தான் முக்கியம். உங்கள் ஆசையை மட்டும் நான் பார்க்க முடியுமா என்ன சொல்லுங்கள்? நம்ம கூட்டு குடும்பத்தில் இருக்கோம், எல்லாரோட ஆசையுமே தான் பார்த்து தான் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செய்யணும். இதெல்லாம் நல்லா இருக்காது. நாம் எல்லார்கிட்டையும் கேட்டு தான் முடிவெடுக்கணும். வாங்கன்னு சொல்கிறேன்ல.
என்ன அனு, அப்போ நீ நான் ஆசைப்பட்ட மாதிரி போட மாட்ட, அப்படிதானே?
ஐயோ என்ன அதுக்குள்ளே மூஞ்சி மாறிடுச்சு? நான் அப்படி ஒன்றும் சொல்லலையே. வீட்லேயும் ஒரு வார்த்தை கேட்டுட்டு அவங்க ஓகே சொன்னாங்கன்னா வாங்கிக்கலான்னு தானே சொல்கிறேன். நீங்கள் ஏன் அதுக்குள்ளே இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க?
அப்போ வீட்டில் வேண்டான்னு சொன்னாங்கன்னா?
வேண்டான்னு சொன்னாங்கன்னா நாம் அவங்க சொல்கிற மாதிரியே ட்ரெஸ் எடுத்துக்கலாமே.
ஓ அப்படி. அப்பவும் நான் ஆசைப்பட்டதை நீ பண்ண மாட்ட, அப்படிதானே? சரி, நீயே போய் சொல்லு. உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை எடுத்துக்கோங்க.
ஏங்க என்னங்க ஆச்சு இப்போ? எதுக்காக இப்படியெல்லாம் பேசுகிறீங்க?
ஒன்றும் இல்லை. ஏம்மா, அந்த சாரியை பில் கவுண்டரில் கொடுத்துருமா, நாங்கள் பில் பே பண்ணிக்கிறோம்.
ஆ சரிங்க சார். என்ன மாமா உங்களுக்கு இப்போ பிரச்சனை? எதுக்காக இவ்வளோ கோவப்படுறீங்க? நான் வீட்டில் கேட்கலான்னு சொன்னது தப்பா? கேட்டால் ஒத்துப்பாங்கங்க. நான் கேட்குறேன், நான் பர்மிஷன் வாங்குறேன். ப்ளீஸ் கோவப்படாதீங்க.
ஓ, வீட்டில் ஒத்துப்பாங்கன்னு நீ அவ்வளோ ஆசைப்படுற. ஏண்டி, நம்ம ஊரில் யாராச்சும் இந்த மாதிரி லெஹங்கா போட்டு ரிசப்ஷன் வச்சு நீ பார்த்துருக்கியா? எல்லாரும் ஒத்துக்கிட்டாலும் எங்கள் அம்மா ஒத்துக்க மாட்டாங்க, அதுக்கு குறுக்க தான் நிற்பாங்க. ஏன் அனு இப்படி பண்ற? ஏன் கல்யாணம் ஏன் இஷ்டப்படி நடக்கணும்னு நான் நினைக்கிறது தப்பா?
அது தப்புன்னு நான் எங்கே சொன்னேன்? தப்பு இல்லை தான். ஆனால் வீட்டுக்கு தெரியாமல் வாங்குறது ரொம்ப பெரிய தப்புங்க. தெரிஞ்சால் ரொம்ப பெரிய பிரச்சனையாகும். அதுவும் நம்ம கூட்டு குடும்பத்தில் இருக்கோம். இங்கே ஒரு முடிவு எடுக்கணும்னா எல்லார்ட்டையும் பேசி தான் நம்ம முடிவு எடுக்கணும். அதுவும் நம்ம கல்யாணத்தில் முடிவு எடுக்கணும்னா எல்லாருக்கும் ஆசை இருக்கும்ல. நாம் மட்டும் நம்ம ஆசைப்படி பண்ணணும்னு நினச்சா நல்லாவா இருக்கும்? நீங்கள் ஏன் எதுவும் புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க? எல்லாத்துக்கும் டென்ஷன் ஆனால் நல்லா இருக்குமா? நான் போய் அக்கா கிட்ட பேசிட்டு வரேன்.
இப்பெல்லாம் எதுவும் பேச வேணாம். கடையில் பேசுறது போய் நல்லாவா இருக்கும்? வீட்டில் போய் எதுனாலும் பேசிக்கலாம். நான் வரியா? போய் சந்தோஷம் பிரியாவும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு வரலாம்.
ம் சரிங்க, போகலாம்.